போலீஸால் வந்து எங்களை போ போ அப்படின்னு சொல்கிற நேரம் நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது.
அதிகாரிகள் வந்து சொல்கிறாங்க, வீட்டை விட்டு உடனடியாக போங்க, இப்பயே போங்க அப்படின்னு சொல்லி விரட்டுறாங்க எங்களை. ஆனால் நாங்கள் எங்கே போகிறது?
திக்கு தெரியாமல் எங்களை போக போங்க அப்படின்னு சொல்கிற நேரம் நாங்கள் எங்கே போயிருப்பது?
வீடு வாசல் இருக்கவங்க போய் அவங்கவுங்க இடத்துல தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. எங்களுக்கு அந்த நிலைமை இல்லை. வீடு வாசல் இல்லாதவங்க உள்ள காம்பரான்னு சொல்லி அதில் தான் போயிருக்கிறோம்.
அது சாப்பாட்டு நிலைமையா எந்த நிலைமை எந்த ஒரு சுகாதாரமும் எங்களுக்கு இல்லை. எந்த மந்திரி மாதிரி எங்களை வந்து பார்த்ததில்ல.
நாங்கள் மாத்தளை ரத்தோட்ட மிட்லண்ட் டொப் டிவிஷன்லேருந்து பேசுகிறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இதே மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு நாங்கள் எங்களை இந்த கிரெச்சில் தான் நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. அந்த டைம்லேயும் எங்களுக்கு எந்த உதவியுமே இல்லை. வீடு வீடுகள் வந்து இப்போ எங்களுக்கு வீடுகள் கட்டித்தரோம் அப்படின்னு சொல்லி இப்போயும் அது எந்த ஒரு இதுவுமே பரிபூர்ணமாக எங்களுக்கு எதுவுமே நடைபெற்றதில்லை. போலீஸால் வந்து எங்களை போ போ அப்படின்னு சொல்கிற நேரம் நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு எங்களுக்கு எதுவுமே தெரியாது. இங்கேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் ஸ்கூல் இருக்குது, பிள்ளை ஸ்கூல் ஒன்று இருக்குது. அதுக்கு நாங்கள் போகணும் அப்படின்னா கூட நாங்கள் பிள்ளைகளை எடுத்துக்கிட்டு அதுகளுக்கு உடுப்பு எதுவுமே எடுத்துக்கிட்டு போகிற சூழ்நிலையில எங்களுக்கு இல்லை. இங்கே கிரெச் இருக்குது. நாங்கள் முப்பத்தி நாலு குடும்பம் இதில் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அதில் நூற்றி ஐம்பது பேர்கிட்ட இருக்கிறோம். நூற்றி ஐம்பது பேர் இந்த கிரெச்சுக்குள்ளே இருக்கிறோம்னு சொன்னால் எங்களுக்கு சரியான எந்த ஒரு வசதிகளும் இல்லை. ஒரு டாய்லெட் இருக்குது, ஒரு டாய்லெட்டை எல்லாரும் பாவிக்கணும் அப்படின்ற சூழ்நிலை. சுகம் இல்லாதவங்க இருக்காங்க, சின்ன பிள்ளைகளை வச்சுருக்கிறோம். சாப்பாடு பிரச்சனை. இந்த நேற்று நாங்கள் நேற்று ஈவினிங் இங்கே இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்ததுலேருந்து இந்த நிமிஷம் அப்போ அந்த டைம் வந்து எல்லாம் பார்த்துட்டு போனது மட்டும்தான். இப்போ இந்த இன்னைக்கு காலையிலேருந்து நாங்கள் இருக்கிறோம், சின்ன பிள்ளைகளை வச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வீடுகளுக்கு போயிட்டு நாங்கள் எதுவும் செய்யக்கூடிய சூழ்நிலை இல்லை. வீடுகளுக்கு போக வேணாம் அப்படின்ட்டாங்க. இப்போ இங்கனைக்குள்ள இருக்கிறோம். இந்த இது இந்த இந்த இடத்த மட்டும் எங்களுக்கு வந்து எந்த உதவிகளுமே எது என்ன செய்கிறது, நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறது கூட யாருமே இல்லை. இந்த நிமிஷத்தை மட்டும் எங்களுக்கு எதுவுமே எந்த உதவியுமே இல்லை. இப்படி இருக்கிற நேரம் நாங்கள் எங்கே போகிறது? போங்க அப்படின்னு சொல்லி இங்கே இருக்க வேணாம் போங்க அப்படின்றப்ப எங்களுக்கு இந்த இடத்துல போயிட்டுருங்க உங்களுக்கு எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொன்னால் போயிட்டு இருக்கலாம். திக்கு தெரியாமல் எங்களை போக போங்க அப்படின்னு சொல்கிற நேரம் நாங்கள் எங்கே போயிருப்பது?
எங்கள் வீடு உடஞ்சி எந்த ஒரு நிலைமையும் எங்களுக்கு உள்ளுக்கு இருக்கவும் இயலாது. உள்ள நாங்கள் ஆறு பேர் குடும்பத்தில் இருக்கோம். சின்ன பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்காங்க. படிப்பு நிலைமை எல்லாமே மோசமான நிலைமையில இருக்குது. அதனால இப்போ நிவாசம் எல்லாம் கொடுத்து வீடு கட்டியிருக்காங்க. சில பேர் வீடு கொடுத்து போயிருக்காங்க. எங்களுக்கு வீடு வாசல் எதுவுமே கொடுக்கல. அந்த வீடு உடஞ்சி நாங்கள் அடுத்த வீட்டில் தான் இருக்கிறோம். அது சாப்பாட்டு நிலைமையா எந்த நிலைமை எந்த ஒரு சுகாதாரமும் எங்களுக்கு இல்லை. எந்த மந்திரி மாதிரி எங்களை வந்து பார்த்ததில்ல. நாங்கள் ரொம்ப மோசமான நிலையில இருக்கோம். எங்கள் வீடை கொஞ்சம் பாருங்கள். இந்த எங்களுக்கு முக்கியமான ஒரு உதவி எங்களுக்கு கட்டாயம் செஞ்சு கொடுங்க. நான் பிள்ளைகளை வச்சுக்கிட்டு சரியான மாதிரி தவிக்கிறேன். வந்து அதிகாரிகள் வந்து சொல்கிறாங்க, வீட்டை விட்டு உடனடியாக போங்க, இப்பயே போங்க அப்படின்னு சொல்லி விரட்டுறாங்க எங்களை. ஆனால் நாங்கள் எங்கே போகிறது? இடம் ஒன்று எங்களுக்கு தங்குறதுக்கான இடம் ஒன்று வசதியான இடம் செஞ்சு கொடுத்து போனால் பரவாயில்ல. சின்ன பிள்ளையில வச்சுக்கிட்டு நாங்கள் போய் ரோட்லையா நிற்கிறது?
வீடு வாசல் இருக்கவங்க போய் அவங்கவுங்க இடத்துல தஞ்சம் அடைஞ்சிருக்காங்க. எங்களுக்கு அந்த நிலைமை இல்லை. வீடு வாசல் இல்லாதவங்க புள்ள காம்பரான்னு சொல்லி அதில் தான் போயிருக்கிறோம். பெரிய கஷ்டத்தில் இருக்கோம். நாங்கள் இருக்க இடம் இல்லாமல் பெரிய அவதிப்பட்டிருக்கோம். தயவுசெய்து எங்களுக்கு இதை செஞ்சு கொடுப்பீங்கன்னு நாங்கள் ரொம்ப பெரிய தாழ்மையாக கேட்குறோம். வெடிச்சு கோயில் குளம் எல்லாம் வெடிச்சு வீடு வாசல் உடஞ்சி தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை. பொது மக்கள் எங்கெங்கே எல்லாம் அங்கங்கே போயிருக்காங்க புள்ள குட்டிகளை வச்சு.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் இந்த மாதிரி வெடி போயிருந்துச்சு. அந்த வெடி போயிட்டு நாங்கள்லாம் ஒரு புள்ளகாமில் தான் இருந்தோம். அந்த டைமில் எங்களுக்கு வீடெல்லாம் கட்டி கொடுத்துல்ல. அது பிறகு எங்களுக்கு வீடு சாதாரணமான குடும்பத்துக்கு வீடு கட்டி கொடுத்துருக்குது. அந்த வீடு கட்டி சிலாக கட்டுப்பட்டு இப்போ வீடு கட்டுப்பட்டுக்கிட்டு நடந்து கொண்டு இருக்குது. அது போக இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடந்த வெடிப்பு சாதாரண வெடிப்பாக இருந்துச்சு. அப்போ அந்த லயத்தோடு ஒரு ஒரு மொக்கு சாதாரணமாக அந்த லயத்தை ஒரு லயத்தை அப்படியே ஃபுல்லாகவே மூடியாச்சு. மூடின பிறகு அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பெரிய வெடிப்புன்னு வந்துருச்சு. இப்போ அந்த வெடிப்புன்னு சொன்னால் சாதாரண வெடிப்புல நியாயமான போயிடுச்சு. ஒரு ஒரு அஞ்சு அடி ஒசரத்து ஆறு அடி அந்த ஒசரத்துக்கு போய் ஸ்லிப்பாகி போயிருச்சு. இப்போ அது எந்த நேரம் சொல்லி சொல்ல இயலாது. அப்போ அந்த மாதிரி நிலைமை இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த தொடர்ந்து இந்த மழை இப்போ இன்னும் ரெண்டு நாளைக்கு பெஞ்சுன்னா எப்படியுமே ஏரியாவே போயிடும். அப்போ போனது போக அந்த இதில் வந்து கிராம சேவகர் அவங்க எல்லாம் தோட்டத்தில் வெளியே போய் அவங்க எல்லாம் வந்து எல்லாம் பார்த்து எல்லாம் இதை எல்லாம் பண்ணி போலீஸ் எல்லாம் வந்தாங்க. போய் சொல்லக்கூடாது, எல்லாம் வந்தாங்க. எல்லாம் வந்து பார்த்த பிறகு எல்லாம் ஆக்கெல்லாம் சைட் ஆக்கிட்டாங்க. இப்போ அந்த வீடு கட்டப்பட்ட வீட்டில் சில ஆட்கள் போயிட்டு இருக்கிறாங்க. சில ஆட்கள் வீடு இருக்க கட்டி இருக்கிறனால அந்த வீடு போயிருக்காங்க. சில ஆட்களுக்கு வீடு இல்லை. இப்போ அதனால இங்கே இப்போ புள்ள காம்பர கிரட்சின்னு சொல்லி இருக்குது. அதில் வந்து ஆட்கள் இப்போ கொஞ்சம் குடும்பம் போட்டிருக்கோம். அதில் ஒரு முப்பது குடும்பம் போல் அதில் இருக்கிறாங்க. அதில் சில சில வீடுகள் இருக்கிறாங்க. அப்போ இருந்தது போக அவர் ராவெல்லாம் ஆட்களுக்கு சாப்பாடு சாப்பாடு வசதியெல்லாம் சொல்கிறதுன்னு சொன்னால் நேற்று தான் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்குது. அதெல்லாம் சாப்பாடுலாம் ஆட்களுக்கெல்லாம் அவங்க வீட்டில் இருந்து ஒரு ஆட்கள் சாப்பாடு சமைச்சு தான் கொடுத்துருக்குறாங்க. இன்ன வச்சும் காலையில் கூட சாப்பாடு ஆட்கள் யாருமே சாதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அவங்கெல்லாம் ஒரு ஆட்கள் சாப்பாடு வீட்டில் இருந்தால் சாப்பாடு கட்டி கொண்டு வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அது போல் நான் சொல்கிறேன் என்னன்னு கேட்டால், எங்களோட அரசாங்கத்துக்கு எங்களுக்கு இந்த இருக்க ஆட்களுக்கு உதவி செய்ய முன் வரணும். அது போல் எங்களுக்கு இந்த சில வீடு கிடைக்காம கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த வீடு திட்டத்தை கொஞ்சம் கிடைக்கணும். அதுதான் எங்களோட ஏற்பாடு. ஏன்னா சின்ன பிள்ளைகள்லாம் வச்சுக்க சரியான கஷ்டமாக இருக்குது. ஏன்னா தொடர்ந்து இப்போ மழை பேஞ்சிட்டு தான் இருக்குது. நீ அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. எங்களை தெரிஞ்ச விஷயத்தை நாங்கள் இப்போ சொன்னோம். அதுக்கு முதல்ல எங்களை அரசாங்கத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இதை எங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.